தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி போகாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. விஜயா தான் எடுத்துப்பேன். தத்துவம் இருக்கா? இல்ல. கொள்கை இருக்கா? இல்ல. கோட்பாடு இருக்கா? இல்ல. நான் வந்து ஒரு சினிமாக்காரன். அந்த குடும்பம் வந்து அந்த பெண்களை இப்படிதான் இழிவுபடுத்தும். எம்ஜிஆர் வந்து ரொம்ப வருஷம் டிஎம்கேல இருந்தாரு. ஒரு பிரஸ் மீட்டை சந்திச்சாரா? எம்எல்ஏவா இருந்தாரு, எம்பியா இருந்தாரு. அவர் மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு அரசியலுக்குள்ள வந்தாரு. என்னதுங்க நல்லது செய்ய வந்துட்டாரு? என்னது நல்லது செய்ய வந்துட்டாரு? போட்டோ இன்வைட் எப்படி ஆன்லைன்லயே கேட்டுருவீங்க, வாட்ஸ்அப்லயே ஓட்டு கேட்டுருவீங்க, ஆன்லைன்லயே ஓட்டம் போட்டுருவீங்களா? அதுதான் விஜய் சார் வந்து சிஎம் ஆகலாம், சோசியல் மீடியால சிஎம் ஆகலாம். நான் பேசுறேங்க. இப்ப உங்களுக்கு பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு போயிடலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒரு கொள்கைன்றது இருக்கணும். அந்த கொள்கையை கூட மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தெரியலன்னா அப்புறமா என்னத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? விஜயை வந்து எப்படி கூப்பிடணும்னு அவங்க பொதுச் செயலாளர் சொன்னாரு. பதி பெயர் கொண்ட தலைவர். ஏன் விஜயன் கூப்பிட கூடாதா? இது அஜித் என்ன சொல்லியிருக்காரு? முதலமைச்சரை ஸ்டாலின் சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்க எல்லாம் ஏத்துப்பீங்களா? தூத்துக்குடிக்கு போனார்ல விஜய், சம்பிரதாயம் சொல்லலாமா? விஜய் கிட்ட உட்கார வச்சு இவ்வளவு மைக்க குத்துட்டு ஒரு கேள்வி கேளுங்களேன். சீமானுக்கும் அவருக்கும் என்ன டஃப் காம்படிஷன் இருக்கும். ஏன்னா சீமான் வாழ்க்கைய விஜய் முடிச்சிட்டாரு. விடுதலை பார்ட் 2னா எப்படின்னா, நம்ம 1947ல வந்து ஒரு விடுதலை வாங்கணும், அது பார்ட் 1. இந்த படம் உண்மையிலே பார்ட் 2 தான். ஏன்னா இன்னுமே வந்து நம்ம என்னதான் சுதந்திரமே வாங்கிட்டாலும் இன்னுமே பல பிரச்சனைகள் இந்த நாட்டுல போயிட்டு தான் இருக்கு. எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறோம்னா இல்ல, ஒரு சாரார் வந்து எப்பவுமே அடிமைப்பட்டு தான் இருக்கிறாங்க இன்னுமே இந்த சொசைட்டில அப்படின்றத வந்து விடுதலை 2வா கூட எடுத்துக்கலாம். அந்த விடுதலை பார்ட் 2 தான் இந்த கதையை ஒட்டி வருது. விஜய் சேதுபதியுடைய வாழ்க்கை. நம்ம விடுதலை பார்ட் 1ல என்ன பார்த்தோம்னா, சூரி வந்து போய் விஜய் சேதுபதியை கேட்ச் பண்ற ஸ்டோரியா தான் பார்த்திருப்போம். பட் விஜய் சேதுபதியோட பேக்ரவுண்ட், அவர் ஏன் ஒரு போராளி ஆனாரு, அவர் ஏன் மக்களுக்காக போராடுறாரு, அவரை ஏன் இந்த போலீஸ் தேடுது அப்படின்ற கதை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த விடுதலை பார்ட் 2 அருமையா எடுத்துட்டு போயிருக்காங்க. அவரு ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாரு, இதுவும் ஒரு ஃபீல்டு தான். போலீஸ்ன்றது ஒரு ஃபீல்டு தானே, டாக்டர்ன்றது ஒரு ஃபீல்டு தானே, அது மாதிரி மக்களுக்காக போராடுறதும் ஒரு ஃபீல்டு தான். சோ அதை ஃபீல்டுன்னு சொல்றது தப்பே கிடையாது. அவரு ஏன் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாரு அப்படின்றத வந்து ஒரு ஸ்டோரி வந்து நெயில் பண்றாங்க, சூப்பரா எடுத்திருக்காங்க. அந்த காலத்துல வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வுகள், ஒரு பண்ணையார் குடும்பம்னா இப்படிதான், அந்த குடும்பம் வந்து அந்த பெண்களை இப்படிதான் இழிவுபடுத்தும். ஒரு சீன் வரும், அது என்னன்னா, யார் அந்த ஊர்ல வந்து கல்யாணம் பண்ணாலும் அந்த பண்ணையார் குடும்பத்தோட தான் அவங்க வந்து இதாகணும், ஃபர்ஸ்ட் மேட் ஆகணும், அதுக்கப்புறமா தான் ஹஸ்பண்ட் வீட்டுக்கே போகணும் அப்படின்ற கதையை வந்து சூப்பரா எடுத்துட்டு போய் அங்க வந்து ஒரு கொலை நடக்குது. அந்த கொலைக்கு பின்னாடி எப்படி விஜய் சேதுபதி உள்ள வராரு அப்படின்றத வந்து சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நெயிலிங்லாம் நான் உண்மையிலே வெற்றிமாறன் சார் ரியலி ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன். அருமையா பின் பண்ணிருக்காங்க அந்த கதைலாம். பிளஸ் அப்படியே கதைக்குள்ள கருத்துக்குள் உள்ள வராங்க. போராட்டம்னா என்ன, போராட்ட தலைவர்களோட வாழ்க்கை என்ன, அதெல்லாம் சூப்பரா எடுத்துட்டு போயிருக்காங்க. பிளாக் அண்ட் ரெட் தான், கம்யூனிஸ்ட் கதை தான் முக்காவாசி. அதுல பல தலைவர்களை குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. ஒன்னும் இல்ல, உதாரணத்துக்கு ஒரே ஒரு டைலாக் வரும்.
இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம்னா அதுக்கு பல தலைவர்கள் தண்டவாளத்துல போய் தலைவிட்டனால தான் நம்ம படிச்சுட்டு இருக்கோம், சந்தோஷமா இருக்கோம் அப்படின்ற கதை. மஞ்சு வாரியர் வந்து ஒரு டைலாக் பேசுவாங்க, இன்னைக்கு நம்ம செருப்பு போட்டு நடக்கிறோம், இன்னைக்கு நம்ம துண்டை எடுத்து தோல்ல போட்டு நடக்கிறோம், இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கிறோம்னா அதுக்கு பல பேர் தியாகம் பண்ணனாலதான் நம்ம நிம்மதியா இருக்கிறோன்றதை இன்றைய இளைஞர்கள் ஏன் புரிஞ்சிக்கல? புரிஞ்சுக்கிறாங்களா நம்ம இளைஞர்கள்? கண்டிப்பா கிடையாது. லாஸ்ட்ல ஒரு டைலாகும் சொல்லிட்டாரு, அதுக்கும் தத்துவம் இல்லாத தலைவர்கள் பின்னாடி போகாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் யார சொன்னாரோ எனக்கு தெரியாது, பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல அதை நான் யாரை எடுத்துக்கிறேன்னா விஜயா தான் எடுத்துப்பேன். ஏன்னா வந்திருக்காரு, தத்துவம் இருக்கா இல்ல, கொள்கை இருக்கா இல்ல, கோட்பாடு இருக்கா இல்ல, எனக்கு பின்னாடி என்ன இருக்கு? நான் வந்து ஒரு சினிமாக்காரன், 2025 வரைக்கும் நடிச்சாச்சு, 24 வரைக்கும் நடிச்சாச்சு, 26ல நான் ஸ்ட்ரைட்டா சிஎம் ஆக போறேன் என் பின்னாடி இருக்கிற ஃபேன் பேஸை வச்சு. இவ்வளவுதான், வேற எதுவுமே அவங்க கிட்ட இல்ல. இந்த மாதிரி தலைவர்கள் பின்னாடி போகாதீங்க அப்படின்றத வந்து அவர் சொல்லாம சொல்றாரு.
அப்படிதான் வந்தாரு.
எம்ஜிஆர் வந்து ரொம்ப வருஷம் டிஎம்கேல இருந்தாரு, டிஎம்கேல எம்பி ஆனாரு, எம்எல்ஏ ஆகி, சோ பல வருஷம் வந்து அவருக்கு இல்லைங்க
சேவை செய்ய எம்ஜிஆர் சேவை செய்ய வரல. அவர் எப்படி வந்தாரு?
எம்ஜிஆர் சேவை செய்ய வரலன்றீங்களா?
வரல, திமுக இருந்து துரத்தி விட்டாங்க. அதனால போக விட்டாங்க.
இருங்க இருங்க, பல அதுதாங்க எம்எல்ஏவா இருந்தாரு, எம்பியா இருந்தாரு, அவர் மக்களுக்காக வேலை செஞ்சுட்டு அரசியலுக்குள்ள வந்தாரு. ஸ்ட்ரைட்டா ஒண்ணு நான் சிஎம் ஆகல
யாருமே வந்து சுயநலமா
மக்கள் இயக்கமா இருந்து
இல்லையே இல்லையே, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப அரசியலுக்குள்ள வந்தாச்சு. ஒரு பிரஸ் மீட்டை சந்திச்சாரா? ஒரு பிரஸ் மீட்டை கட்சியை தொடங்க இதுல ஏன்
நமக்கு யாராவது நல்லது செய்ய வந்தா அவங்கள குறை சொல்லக்கூடாது.
ஏங்க என்னதுங்க நல்லது செய்ய வந்துட்டாரு?
சார், ஏன் எல்லாரையும் நம்ம வந்து
என்னது நல்லது செய்ய வந்துட்டாரு? சரி, என்னது நல்லது செஞ்சுட்டாரு சொல்லுங்க.
இனிமே செய்வார் சார், இனிமே செய்வார் சார்.
அதுதான் பிரஸ் மீட். ஏங்க ஒரு அரசியல் கட்சி வந்து இருங்க,
நீங்க என்ன அந்த பண்ணையாரே ஃபர்ஸ்ட் நைட் மேட் பண்ண கதைக்கே ரிவர்ஸ் போகணும்னு நினைக்கிறீங்களா?
ரிவர்ஸ் இல்ல, அதெல்லாம் வந்து அந்த காலத்து வரலாறு சொல்றாங்க, வேற எதுவும் இல்ல. இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு, ஒரு அரசியல் கட்சியை ஸ்டார்ட் பண்ணிட்டா ஒரு கொள்கைன்றது இருக்கணும். அந்த கொள்கையை கூட மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க தெரியலன்னா அப்புறமா என்னத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
மாநாட்டுல சொன்னாரு.
சார் கொள்கை இருக்கும் சார்.
அவர் எங்க சொன்னாரு? ஏவில நான் போட்டுறேன் பாத்துக்கோனாரு.
கொள்கையெல்லாம் சொன்னாங்க, இங்க எல்லாம் டிஜிட்டல் இந்தியாவா மாறிடுச்சுனால
அவர் ஏதோ சொல்லல. சோ
இந்தியா மாறிடுச்சுல்ல.
அப்ப ஓட்டோ இன்வைட் எப்படி? ஆன்லைன்லயே கேட்டுருவீங்க, வாட்ஸ்அப்லயே ஓட்டு கேட்டுருவீங்க, ஆன்லைன்லயே ஓட்டம் போட்டுருவீங்களா? அதுதான் நான் சொல்றேன். விஜய் சார் வந்து அதுதான் ப்ரோ, விஜய் சார் வந்து சிஎம் ஆகலாம், சோசியல் மீடியால சிஎம் ஆகலாம், மத்தபடி ஃபீல்ட்ல ஆக முடியுமானா முடியாது.
இல்ல, அதை பார்த்து தானே மாநாடுக்கு அவ்வளவு
சோ கதைக்கு நான் வந்துடுறேன். சோ இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு அந்த கால இப்ப பாதி பேர் கேட்பாங்க, இதோ இவரும் கேக்குறாரு, அந்த காலத்துக்கே நீங்க ஏன் போய் கிண்டின்னு இருக்கீங்கன்னா, இளைஞர்களுக்கு வந்து ஹிஸ்டரி சப்ஜெக்ட் ஏன்னு ஒண்ணு ஏன் வச்சிருக்காங்க? ஏன் ஹிஸ்டரி இருக்கு? பழைய காலத்தை தெரிஞ்சுக்கூடா, இவன் வரலாறு தெரிஞ்சுக்கூடா, அவன் வரலாறு தெரிஞ்சுக்கொன்றான்னுக்கா ஹிஸ்டரி. அந்த ஹிஸ்டரியில பாதி ஹிஸ்டரி இருக்கும், பாதி ஹிஸ்டரி இருக்காது. அந்த ஹிஸ்டரியை இந்த மாதிரி படங்கள் தான் போட்டு காட்டும், வேற எப்படியும் அவன் மக்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இல்ல. சோ அதனால தான் போட்டு காட்டுறாங்க. நீங்க உடனே ஏன் பிளாஷ்பேக் போறீங்க, உடனே ஏன் அந்த காஸ்ட் வெறிக்கு போறீங்கன்னு சொல்லாதீங்க. இன்னுமே இந்த ஜாதி ஒழிப்பு
இல்ல சார். சார் சினிமா இப்போ சினிமா ரிவ்யூ எடுக்கும்போது சார் வந்தாரு.
நான் பேசுறேங்க. இப்ப உங்களுக்கு பிடிக்கலன்னா கட் பண்ணிட்டு போயிடலாம், அது ஒண்ணும் தப்பு கிடையாது. நீங்க ஏன் எடுக்கிறீங்க அப்போ? உங்களுக்கு பிடிக்கலன்னா விட்டு போயிடணும்.
அது மாதிரிதான் சார் பிடிக்காது.
நான் தான் சொல்றேன்ல, நான் சொல்றேன், அவர் ஒருத்தரே சொல்லியிருக்காரு. நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. என்னடா நீயும் வந்துட்ட, வேற எதாவது கொஸ்டின் இருக்கா?
வேற ஒண்ணும் இல்லை சார். படத்துக்கு
இந்த படத்தோட மெயின் கான்செப்ட் என்ன?
மெயின் கான்செப்ட் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே என்ன, விடுதலை பார்ட் 1ல என்ன, விஜய் சேதுபதியை பிடிச்சிட்டாங்க. விஜய் சேதுபதி யாருன்னு நம்ம அங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா? பண்ணல. சோ விஜய் சேதுபதி யாருன்றதை இங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. அவர் ஏன் இந்த போராட்ட குழுக்குள்ள வந்தாரு, அவருக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு, அதெல்லாம் வந்து டீடைல் பண்ணிருக்காங்க. நல்லா இருக்கு உங்களுக்கு. அதுதான் சொல்றல, சில கருத்து சொல்ற படங்களை சிலரால ஏத்துக்க முடியாது, சிலருக்கு பிடிக்காது. கருத்து சொல்ற படங்கள் இன்றைய காலத்து இளைஞர்களுக்கு வந்து வரலாறும் கொஞ்சம் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற டிரெக்டர் சில பேர் தான். எல்லாருமே இந்த மாதிரி எடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி டிரெக்டர்ஸை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். நீங்க ஏன் போய் அதை எடுக்கிறீங்க, நீங்க ஏன் போய் அதை ஞாபகப்படுத்துறீங்க அப்படிலாம் கேட்க கூடாது. பாதி பேருக்கு வரலாறு தெரியல, அந்த வரலாறை போட்டு காட்டுறாங்க. வேற எதுவும்
அரசியலை பத்தி நிறைய பேசிருக்காங்க, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
யாருக்கான படம் சார்?
அதை பத்தி பேசுறதால ஒருத்தர் கோவப்பட்டார். அமைதா.
சார் சார் வரலாறு சார், வரலாறு பத்தி சொன்னா
யாருக்கான படம் சார்?
இது வந்து எல்லாருக்குமான படம். என்னன்னா கொஞ்சம் ரத்தங்கள்லாம் இருக்கு, ஆனா அந்த ரத்தத்தை காட்ட மாட்டுறாங்க, இது போட்டு மறைச்சிடுறாங்க. சோ ஃபேமிலி ஆடியன்ஸா வந்து பார்க்கலாம். இது என்னங்க, அரசியல் அறிவு பெறணுன்ற இளைஞர்கள் எல்லாருமே வந்து இந்த படத்தை பாருங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்க்கலாம். நம்மளுக்கு அந்த முன்னோர்கள் எப்படி இருந்திருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பாங்க அப்படின்றத ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க. ஒன்னும்
படம் வந்து டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
படத்துல அந்த கருத்து சொன்னா விஜய் பத்தி தான் சொன்னாங்க அப்படின்றது இல்ல சொல்லிருக்கீங்க.
இல்லையே, நான் சொல்லி அப்படி சொல்லு, நான் என்ன சொல்றேன், என்னோட வியூல சொல்றேன்.
அது உங்களோட பார்வை.
என்னோட வியூல, என்னோட ஏங்க இப்போ நான் பாக்குறவன் அப்படி எடுத்துப்பேன், உனக்கு வேற வியூல தெரியும், அவருக்கு வேற வியூல தெரியும். இப்ப பேசுறது யாரு? நான் தானே பேசுறேன். சோ என்னோட வியூவை சொல்றேன், வேற எதுவும் கிடையாது.
படம் டாக்குமெண்ட்ரி மாதிரி இருக்குன்னு ஃபீல் பண்றாங்க, அது எப்படி ஃபீல் பண்றீங்க?
டாக்குமெண்ட்ரி தான். ஆமாமா, டாக்குமெண்ட். அவர் விஜய் ஃபேன்ல, அவருக்கு வந்து வேற மாதிரி தெரியும். இல்லங்க, நான் சரி உங்க எல்லாருக்கும் முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன், நான் அஜித் ஃபேனுங்க. அதுக்காக விஜயை பத்தி தப்பா பேசுறேன்றதா கிடையாது. நான் அஜித் ஃபேனு, ஒண்ணுமே இல்ல. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். விஜயை வந்து எப்படி கூப்பிடணும்னு அவங்க பொதுச் செயலாளர் சொன்னாரு, புஸ்ஸி ஆனந்த்.
யாரு புதுசு இல்ல.
ஓகே, பொதுச் செயலாளர் என்ன சொன்னாரு? விஜய் எப்படி விஜய் என்ன தெரியுமா சொன்னாரு?
ரசிகர் தான்.
தளபதி பெயர் கொண்ட தலைவர். எப்படி கூப்பிடணும் விஜய? ஏன் விஜய்னு கூப்பிட கூடாதா? தளபதி பெயர் கொண்ட ஏன்னா அவரை நீ கூப்பிடக்கூடாது பேர் சொல்லிடலாம், ஏன்னா அவர் பெரிய ஆளு. அப்ப அவர் தலைவரா? மக்கள் தலைவரா?
சரி, படத்துக்குள்ள போவோம்.
நான் இரு மக்கள் தலைவரா? கிடையாதுல.
விஜய் சொன்னாரா?
அத இருங்க இருங்க, ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் நீங்க இருங்க.
விஜயா முடியா படத்துக்குள்ள போவோம் முடியா.
விஜய் ஒரு பொதுச் செயலாளர், ஒரு நிமிஷம், ஒரு பொதுச் செயலாளர் அப்படி சொன்னாரு, விஜய் அதை அப்ஜெக்ட் பண்ணிருக்கணும்ல.
கண்டிப்பா
ஒரு அறிவிப்பாச்சு குத்தம், ஏன் புஸ்ஸி ஆனந்த் அப்படி சொல்றீங்க? என் பேரு விஜய், விஜய்னு கூப்பிட்டோம் அப்படின்னு பொதுச் செயலாளருக்கு ஒரு லெட்டராச்சு குடுக்கல. அப்ப விஜய் அப்ரிசியேட் பண்றாரு அதை. என்ன வந்து நீ விஜய்னு சொல்லக்கூடாது, என்ன விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி பேர் கொண்ட தலைவர் தான் சொல்லணும்ட்டு. இது அஜித் என்ன சொல்லியிருக்காரு? கடவுளே அஜித்தேன்னு ஊர் உலகம் ஃபுல்லா ட்ரெண்ட் ஆகுது. அஜித் என்ன சொன்னாரு?
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
கடவுளேன்னு என்ன யாரும் சொல்லக்கூடாது, என்ன மன வருத்தப்பட வைக்காதீங்க, எனக்கு அப்பா அம்மா பேர் வச்சது அஜித் குமார், ஒண்ணு அஜித்னு கூப்பிடு, இல்ல அஜித் குமார்னு கூப்பிடு, இல்ல ஏகேன்னு கூப்பிடு, என்ன பட்ட பேர் வச்சு அழைக்க கூடாதுன்னு சொல்லவரு அஜித் சார். இப்ப சொல்லுங்க, அஜித் தலைவரா விஜய் தலைவரா?
சார் விஜய் வந்து
ஏங்க தலைவர் பெயர் கொண்ட பேரே சொல்லக்கூடாதுன்றீங்க, அப்புறமா எப்படிங்க? இப்போ இருங்க ஒரே நிமிஷம், இப்போ ஒரே நிமிஷம் இருங்க. முதலமைச்சரை வந்து முதலமைச்சரை ஸ்டாலின் சொல்லக்கூடாது அப்படின்னா நீங்க எல்லாம் ஏத்துப்பீங்களா?
அதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
அப்ப விஜய வந்து விஜய்னு சொல்லக்கூடாது, தளபதி பெயர் கொண்ட தலைவர் இருந்தா இது சொல்றதுக்கே எவ்வளவு லென்த்தா போகுது. நீங்க சொல்லலாம், என்னன்னு சொல்ல சொன்னாரு.
நான் விஜய் தான்
தளபதி தலைவர் ஷார்ட்டா நீ விஜய்னு சொன்னாதான்
வெறும் விஜய் தான் கூப்பிடுவேன்.
சரி,
என் ஃபேன்ஸ். தளபதி பெயர் கொண்ட தலைவர் எங்க போகுது பாரு, இதே டீடைல்ட் ஆன்சர் மாதிரி போயிடுது. ஓகே, ரொம்ப என்டர்டெயின் ஆனீங்க, சந்தோஷம்.
இது
இங்க பாரு, நான் வந்து விஜய் சாருக்கு வந்து இதை வந்து ஒரு எனிமிட்டில சொல்ல, ஆக்சுவலாவே இதெல்லாம் ஒரு ஏத்துக்க கூடாதுன்னு சொல்றேன், வேற எதுவும் கிடையாது. ஒரு பொதுச் செயலாளர் அப்படி சொல்லாமா? சொல்லக்கூடாது. நாளைக்கு மக்கள் வந்து விஜய்ன்னு தான் சொல்லணும், தளபதி பேர் கொண்ட தலைவர் எல்லாம் சொல்ல மாட்டாங்க. சோ அது சொல்லவும் முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
அது சொல்ல முடியாது.
இன்னொன்னு என்னன்னா, அத புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்ன உடனே விஜய் அதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மறுப்பாட்சி தெரிவிச்சிருக்கணும். ஏங்க அதுதான் தெரியலையே, பாண்டிச்சேரி
எப்படி கூப்பிடணுமா? இல்ல, அதை சொல்லையா?
பாண்டிச்சேரி அது தெரியல. அதுவே அது அவரு வந்து எப்படியோ நல்லா கூப்பிடலாம், அண்ணான்னு கூப்பிடலாம், அண்ணாத்தன்னு கூப்பிடலாம், அவரை கேட்போம்.
போய் நேர்ல ஒரு வாட்டி
சோ விஜய் வந்து இதெல்லாம் ஏத்துக்க கூடாதுன்ற. இப்போ ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு அம்பேத்கர் புத்தக விழால என்ன சொல்லிட்டு போனாரு? மன்னராட்சி ஒண்ணு சொன்னாரு. அந்த கண்டென்ட்டுக்குள்ள அப்புறமா போலாம். அந்த ஒரு இதுக்கு சொல்லிட்டு போனாருப்பா, அந்த போட்டோ எடுக்கிறதுல சம்பிரதாயம். என்னது அது சம்பிரதாயம்? எங்க சீமான் தாத்தாவே நேத்து கலாச்சிருக்காரு, என்ன நீ சம்பிரதாயம் சொல்லுறது? அந்தந்த தலைவர்கள் அந்தந்த மக்களை போய் சந்திக்கிறாங்கன்னா எதுக்கு சந்திக்கிறாங்க? அவங்க இழப்புல போய் பங்கேற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு துக்கம் விசாரிக்கிறாங்க. ஏன் இவர் தூத்துக்குடிக்கு போனார்ல விஜய், சம்பிரதாயம் சொல்லலாமா? இவரு சம்பிரதாயம் தான் கரெக்ட்.
சம்பிரதாயம் தான் சார்.
இவரு விக்கிரவாண்டிக்கு வந்து அந்த இறந்து கள்ளச்சாராயத்துல இறந்து போனவங்களை போய் போட்டோ ஷூட்ல பார்த்தாருல, ஆரன் சவுண்ட்லாம் வச்சுக்கிட்டு, அப்ப அதை சம்பிரதாயம் சொல்லலாமா?
அவர் போன
அவர் பண்ணா அது சம்பிரதாயம் கிடையாது, மத்த தலைவர்கள் பண்ணா சம்பிரதாயம் நீங்க எப்படி சொல்லுவீங்க? கரெக்டா இல்லையா? அந்த மாதிரி ட்வீட் போடுறேன், சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போடுறது ஊர் சம்பிரதாயத்து.
நடிகரா பாக்கிறது வேற, தலைவரா பாக்கிறது.
அவர் நடிகர் இல்ல, தலைவர், கொன்றுவோம் உன்னை. தலைவர், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரை பத்தி நான் பேசுறேன், நடிகர் விஜயை பத்தி பேசல. சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போடுறது ஒண்ணும் இல்ல, டிவிகே பேஜ் எடுத்து போய் பாருங்க, ஃபுல்லா ட்வீட்டா தான் இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஃபீல்டுக்குள்ள வந்திருக்க மாட்டார், ஃபுல்லா ட்வீட். இப்ப சம்பிரதாயத்துக்கு ட்வீட் போட்டது யாரு? அவர் தானே. சம்பிரதாயத்துக்கு ட்வீட்.
அவரு போடல.
நான் அவரோட பேஜ சொல்றேன். ஏய், இந்த மாதிரி அட்மின் போட்டாருலாம் சொல்லாதீங்க, அவங்க பழைய கதைக்கு போகாத.
சந்தர்ப்ப சூழ்நிலை இவங்களாம் பண்றது அவர் பண்ற மாதிரி
சோ சம்பிரதாயத்துக்காக போட்டோ எடுக்கிறது யாரு? அப்ப நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? போற இடத்துல போட்டோவே எடுக்க கூடாது. நீங்க போட்டோ எடுத்து போடுறீங்களா?
சரி, இப்பதான்
அப்ப சம்பிரதாயத்துக்காக நீங்களும் போட்டோ எடுக்கிறீங்க, சம்பிரதாயத்துக்கு நீங்களும் போய் நலன் விசாரிக்கிறீங்க. அப்போ வந்து பொத்தம் பொதுவா வந்து ஒரு மேடையில நின்னுட்டு சும்மா அதுதான் சொல்றல, சினிமால பேசுற மாதிரி டயலாக் அரசியல்ல பேசுனா வேலைக்காது. இப்போ என்கிட்ட இவ்வளவு மைக்கு கொடுத்துட்டு இவ்வளவு பேர் கேள்வி கேட்கறீங்களே, விஜய் கிட்ட உட்கார வச்சு இவ்வளவு மைக்க குத்துட்டு ஒரு கேள்வி கேளுங்களேன்,
சரி, அவர் இப்பதாங்க வந்திருக்காரு.
கேட்கிற அளவு இருக்கு சார்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கேட்க முடியாது. ஏன்னா அவர் பார்க்கவே மாட்டாரு, வரமாட்டார்.
அவர் ஐயா அவர் ஐயா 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 அவர் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, சரிங்களா?
பிரஸ் மீட்ன்றது வாழ்க்கையிலே நடக்காது.
உடனே அப்படியே எடுத்த உடனே இப்படி பேசுனீங்கன்னா எப்படி?
2026லயும் இதே வார்த்தை தான் சொல்லுவாரு. இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்காரு, வெயிட் பண்ணுங்க. 31 வரையும் இப்பதான் வந்து.
கடைசி படம் இருக்கு.
என்ன ஆயிடுவாரு? ஆயிடுவாரு. நான் திருப்பியும் சொல்றேங்க. எஸ், இப்ப அவர் சொன்னாரு விஜய் சார் கண்டிப்பா 2026ல சிஎம் ஆவாரு. எதுலன்னா சோசியல் மீடியாஸ்ல, ஃபேஸ்புக்ல அவர் தான் சிஎம், இன்ஸ்டாகிராம்ல அவர் தான் சிஎம், யூடியூப்லயும் அவர் தான் சிஎம். பட் ஃபீல்டுல வந்து கவுன்சிலர் கூட சீமானுக்கும் அவருக்கும் என்ன டஃப் காம்படிஷன் இருக்கும். ஏன்னா இந்த சீமான் ஃபேன்ஸும் விஜய் ஃபேன்ஸும் முக்காவாசி வந்து எங்க இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா சோசியல் மீடியா. ஃபீல்டுல யாரும் ஆல்ரெடி போயிட்டு இருக்கேன்.
ரெண்டு பேரும் எப்ப அடிச்சுக்குவாங்க?
நான் இப்போ எங்க அண்ணன் வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டார்ல, நீ எப்படி சம்பிரதாயம் சொல்லுவ அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஆனா உண்மைதான், அப்படிலாம் விஜய் பேசக்கூடாது, எல்லா தலைவரையும் கொச்சப்படுத்துற மாதிரி பேசக்கூடாது. அப்படி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல நான் பார்க்கும்போது இந்த படத்துல சொல்ற தலைவரா அவரு எனக்கு தென்படுறாரு, மத்தவங்களுக்கு வேற வேற மாதிரி தென்படும். அரசியல் படமா? ஏய், இப்போ 2000 அவர் நடிச்சிட்டு இருக்கிற ஃபைனல் படம் வந்து அப்படிதானா? அவர் தான் சாம்பியன் எத்தனுவா கொண்டாடலாம்னு கேட்டார்ல. சோ சர்க்கார்ல நடிச்சிருக்காருப்பா. அவர் வந்து சிஎம் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்குங்க. ஏன்னா சோசியல் மீடியால அவங்கள மாதிரி எல்லாம் ஆள் இல்ல. இப்ப சீமானு வரமாட்டாரு.
மாட்டாரா 26க்கு?
ஆனா பாவங்க,
அவர் தான் சிஎம்.
அவர் வாயிலே போய் கூடாது.
ஆனா ஒன்னே ஒண்ணுங்க, பாவங்க சீமான். சீமான் வாழ்க்கைய விஜய் முடிச்சிட்டாரு. நான் எப்பவுமே சீமானுக்கு அகேன்ஸ்டா தான் பேசுவேன். நானே ரொம்ப ஃபீல் பண்றேன் சீமானுக்காக. ஒரு மனுஷன் 15 வருஷம் கஷ்டப்பட்டு கட்சியை எப்படியோ திரள்நிதியோ பொய் சொல்லியோ வாங்காத குத்தோ வாங்கியோ எப்படியோ கட்சியை கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு கட்சியை தொடங்கி 3 மாசத்துல சீமான் கதையை முடிச்சா கோவம் வருமா வராதாங்க?
அதே மாதிரி 2026ல கேளுடா.
உலகத்திலே மூன்றாவது பெரிய மீடியால முடியுங்க. இங்க பாருங்க, ஒன்னே ஒண்ணு, விஜய் ஃபேன்ஸ் வந்து முக்காவாசி சீமான் கட்சியில தான் இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். இப்ப சீமான் கட்சியில இருந்து போயிட்டாங்க, பாவம். நான் வந்து வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறேன். விஜய் சார், சீமான் வாழ்க்கையை முடிச்சிட்டீங்க. ஆனா எங்க அண்ணன் வந்து சும்மா, நான் இப்ப வந்து தெளிவா எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், எங்க அண்ணனை வந்து எங்க சீமான் அண்ணனை நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க. 2025 அப்படி ஒரு மே ஜூன் ஜூலை தாண்டிட்டோம். எங்க விஜய வந்து சாரி தளபதி பெயர் கொண்ட தலைவரை எப்படி வச்சு செய்யறாருன்னு ஒண்டி பாருங்க. We are all waiting. First Vijaya யாரு கலாய்ப்பான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
தளபதி பேர் கொண்ட தலைவர் சொன்னீங்கன்னா டபுள் மீனிங் எதனா இருக்கா?
இல்லைங்க, ஒரே சிங்கிள் மீனிங் தாங்க.
புஸ்ஸி ஆனந்த் சொன்ன ஒரே மீனிங் தான்.
ஆமா,
இப்பவே ஆல்ரெடி வந்து விஜய் வந்து ஃபர்ஸ்ட் நோன்னாரு பாத்தீங்களா, ஒன்னு ரோட்டுக்கு இந்தாண்ட நில்லு, இல்ல ரோட்டுக்கு அந்தாண்ட நில்லு, நடுவுல நின்னா லாரி ஏத்தி செத்து போயிடுவேன்ட்டு. இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்.
இல்ல மாஸ்டர் படத்துல
ஒரு லாரி ஏறி போயிட்டாருன்னா ஒரு
இவனை கொண்டு போய் ஜெயில ஃபர்ஸ்ட் போடுங்கடா. அதே மாதிரி சீமான் வந்து வெயிட்டிங்க. சீமான் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வச்சு செய்யறவர். நான் இன்னமும் சொல்றேன், டிஎம்கே கூட விஜயை கலாய்க்காது, ஏடிஎம்கே கூட விஜயை கலாய்க்காது, யாருமே ஒன்னும் பேச மாட்டாங்க.
கலாய்க்கலையே.
ஆனா விஜயை பத்தி யார் பேசுவார்னா சீமான் தான். பயம்ன்றது இல்லைங்க. அவரு என்னத்த ஒரு 10 கேள்வி கேட்டா தெரியுமா?
தெரியாத குழந்தைகிட்ட போய் என்னத்த
தெரியாது. ஒண்ணும் இல்ல, அந்த மாநாட்டிலேயே என்ன பேப்பரை வச்சு படிச்சாரு. வேற என்னத்தை வச்சு படிச்சாரு? பெரியாருன்ற பேரை பேப்பர்ல வச்சு படிக்கிறாரு, 5 தலைவர் பேரை பேப்பர்ல வச்சு படிக்கிறாரு. அப்புறமா எங்க தத்துவம் இருக்கும்? ஏங்க இன்னொன்னு நான் தெளிவா சொல்லிக்கிறேன், நீங்க இப்ப சொல்லுவீங்க மத்த தலைவர்களும் பேப்பரை பார்த்து படிக்கிறாங்க அப்படி இப்படின்னு.
அவர் பேப்பர் பத்தி கரெக்டா படிக்கிறாரு.
இரு, பாயிண்ட்ஸ வந்து சொல்லும் போது ஒரு தடுமாற்றங்கள் இருக்கதா செய்யும். இப்போ என் கையில ஒரு பேப்பரை குடுத்துட்டு 1892 கோடின்னும் போது தடுமாற்றம் இருக்கும் பாயிண்ட்ஸை வச்சு படிக்கும் போது. பட் நீ போற போக்குல இப்போ ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு கரண்டி இருக்குன்னு வச்சுக்கோ, தோசை சுடுவாங்க எல்லாரும் வீட்டுல, மாவு கரண்டில ஊத்தி இப்படிதான் சுட முடியும்.
ஃபர்ஸ்ட் அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணு, அடுப்பு ஆன் பண்ணு.
இப்படி சுடுறோம்னு நினைச்சுக்கோ, கரண்டில ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். சோ ஒண்ணும் இல்லாதவன் எப்படி வேணாலும் சுடலாம். ஆனா கரண்டில மாவு இருக்கிறோம் பார்த்து பேப்பரை பார்த்து தான் சுட முடியும். சும்மா பொத்தம் பொதுவா சுட்டு போக முடியாது. அந்த கான்செப்ட்.
ஐயா ஐயா, அடுப்பு ஆன் பண்ணு. இல்ல, அடுப்பு ஆன் பண்ண தோசை எப்படி சுடுவோம்?
ஏய் அப்படியே அதை மோட்டி மூடி கொண்டு போடா.
சோ அதுதான் இருந்தாலும் ஓகே, சந்தோஷமா படத்தை வந்து பாருங்க, படம் சூப்பரா இருக்கு.
அண்ணா முடிச்சு விடுங்க.
இதுல என்ன சொல்ல வரேன்னா, இந்த கருத்துலாம் என்னுடைய சொந்த கருத்துக்கள். வெற்றிமாறன் சார் இதெல்லாம் போடல, என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவரை பேசுற மாதிரி தெரியுது. வேற உடனே வந்து விஜய் ஃபேன்ஸ்லாம் வெற்றிமாறன் சார் இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லாது. இது என்னோட கருத்து, என்ன வேணா திட்டிக்கோங்க, வெற்றிமாறன் சாரை விட்டுருங்க.